ஹாய், ஹலோ, வணக்கம். நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஃபேவரட் சீரியல் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய சொல்லலாம். அதுலேயும் இந்த hindi dubbed Tamil serial ரொம்பவே ஃபேவரட். நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஃபேவரட் சீரியல் அப்படின்னா தமிழில் நிறைய சீரியல்கள் சொல்லிகிட்டே போகிறதுல கோலங்கள், மெட்டி ஒலி அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய சீரியல் இப்போ வரைக்கும் மறக்க முடியாத ஒரு சீரியலாகவும் நமக்கு இருந்துட்டு வருது. இருந்தாலும் இந்த தமிழ் சீரியல் மறக்க முடியாத அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு இந்த ஹிந்தி சீரியல் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு நீங்கா இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதில் சிந்து பைரவி, மண் வாசனை, உள்ளம் கொள்ளை போகுதடா, இனிய இரு மலர்கள், நாகினி, என் கணவன் என் தோழன் அப்படின்னு சொல்லி நிறைய சீரியல்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில இருந்து தமிழில் டப் செய்து பிரபலமான சீரியல். அதில் நம்ம சேனலில் சிந்து பைரவி, மண் வாசனை, இனிய இரு மலர்கள் இந்த சீரியல்கள் எல்லாம் நடித்த நடிகர் மற்றும் நடிகைகளுடைய தற்போதைய நிலை என்ன, அவங்களுடைய அன்று இன்று புகைப்படம்னு சொல்லி வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். அந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் அதே ஹிந்தி இப்போ பார்த்தீங்கன்னா சீரியலில் தமிழில் டப் செய்யப்பட்ட என் கணவன் என் தோழன் அப்படிங்கிற சீரியலை நடித்த நடிகர் மற்றும் நடிகைகளுடைய தற்போதைய நிலை என்ன, அவங்களுடைய அன்று இன்று புகைப்படம், நிஜ குடும்பம் பற்றி தான் நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த என் கணவன் என் தோழன் அப்படிங்கிற சீரியல் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒளிபரப்பாக்கப்பட்டது. இந்த சீரியலும் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. இந்த சீரியல் பிரபலமானதுல ஒரு நாளைக்கு ரெண்டு முறை இந்த சீரியல் ஒளிபரப்பாக்கப்பட்டது. இந்த டப் சீரியல்ல தான் ராஜாராணி டூ சீரியலை பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு ஃபேமிலி லவ் காமெடி என ஒரு கதை பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் அமைஞ்சிருக்கும் என் கணவன் என் தோழன் அப்படிங்கிற சீரியல்ல. சீரியல் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகே, இப்போ ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் யார் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பார்க்கலாம். நடிகை நீலு வகேலா, இவங்க சரோஜா அப்படிங்கிற ரோல் பண்ணியிருப்பாங்க. ஹீரோவுக்கு அம்மாவா இந்த சீரியல் நடிச்சிருப்பாங்க. முதல்ல நெகட்டிவ் ரோல் மாதிரி சத்யாவுக்கு எப்பவுமே திட்டி தீக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் அமைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் போக போக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ரோல் இவங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. ராஜஸ்தான் சீரியல் அண்ட் மூவிஸ்லாம் நிறைய இவங்க நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஹிந்தி, மராத்தி அந்த மாதிரி சீரியல்லாம் டான்ஸராகவும் கூட இருந்துட்டு வராங்க. இவங்க கணவர் அரவிந்த் குமார். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. நீலு வகேலா இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். ஹீரோவுக்கு அப்பாவா அருண் அப்படிங்கிற ரோல்ல ஆக்ட் பண்ணவர் தான் அசோக் லெஹண்டே. இவரும் ஒரு ஹிந்தி சீரியல் ஆக்டர். இவங்க மனைவி மற்றும் இவங்க மகளுடன். இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். ஹீரோவான சூர்யாவுக்கு அண்ணனா விக்ரம் அப்படிங்கிற ரோல்ல நடிச்சவர் தான் கௌதம் குலாட்டி. இவரும் ஒரு ஹிந்தி சீரியல்ஸ் அண்ட் மூவிஸ்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. சீரியல்ஸ், மூவிஸ் அண்ட் வெப் சீரிஸும் பார்த்தீங்கன்னா கூட சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ வரைக்கும் ப்ரெசென்ட் வரைக்குமே சீரியல்ஸ் பண்ணிட்டு வராரு. செம்ம ஆக்டிவாக இருந்துட்டு வராரு. இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். விக்ரமுக்கு மனைவியா மூத்த மருமகளா மீனாட்சி அப்படிங்கிற ரோல்ல கனிகா மகேஸ்வரி நடிச்சிருந்தாங்க. இவங்களும் ஒரு ஹிந்தி சீரியல் நடிகை. பிரசன்ட் வரைக்கும் இவங்களும் தொடர்ந்து சீரியல்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அன்கூர் காய் அப்படிங்கிறவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்துல பாய் பேபியும் பெற்றெடுத்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டு பேரும் நாங்கள் பிரிய போறோம் அப்படிங்கிற மாதிரி செப்பரேட்டாக பிரிஞ்சிருந்தாங்க. டிவோர்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருந்தது. கனிகா மகேஸ்வரி இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம்.
மோகன் அப்படிங்கிற ரோலில் நடித்த வருண் ஜெயின், இவரும் ஒரு ஹிந்தி சீரியல் நடிகர். இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். பிரீத்தி அப்படிங்கிற ரோலில் நடித்த பூஜா சிங், இவங்களும் ஒரு ஹிந்தி சீரியல் நடிகை தான். பிரசன்ட் வரைக்கும் இப்போ சீரியல்ஸ்லாம் நடிச்சிட்டு வராங்க. கபில் ஷாட்டனி இவங்களை ரெண்டாயிரத்தி பதினேழுல திருமணம் பண்ணி இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. பூஜா சிங் பார்த்தீங்கன்னா செகண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கருண் சர்மா இவங்களை இப்போ திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். ஷாக்கீர் அப்படிங்கிற ஒரு ரோலில் நெயில் பட் பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணியிருந்தார். இவரும் ஒரு Hindi serial actor and movies பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறாங்க. டான்ஸராகவும் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஹிந்தி பிக் பாஸ் சீசன் செவன்டீனில் பார்த்தீங்கன்னா கண்டஸ்டண்ட்டாக வந்திருந்தாங்க. இப்போ ப்ரெசென்ட் வரைக்கும் இவங்களும் சீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. செம்ம ஆக்டிவாக இருந்துட்டு வர ஒரு பர்சன் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். இவங்க மனைவி ஐஸ்வர்யா சர்மா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நெயில் பட் இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். சோட்டு அப்படிங்கிற ரோலில் ஆர்ய சர்மா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக இந்த சீரியல் நடிச்சிருப்பாங்க. நிறைய சீரியல் சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்கிறாங்க. ஹிந்தியில் பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட்கான அவார்டும் பார்த்தீங்கன்னா சீரியல்ஸ்க்குலாம் வாங்கியிருக்கிறாங்க. மூவிஸ் நடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு பெரிய பையனாக ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்கிறாங்க. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். கஸ்தூரி அப்படிங்கிற ரோலில் நடித்த ராஷ்மி மித்ரே, பிரபலமான இவங்க ஒரு ஹிந்தி சீரியல் ஆக்டர்ஸ். ஒரு நிறைய படங்கள் இவங்களும் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறாங்க. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். கவிதா அப்படிங்கிற ரோலில் நடித்த பிரீத்தி சௌத்ரி, இவங்களும் சோசியல் மீடியா பக்கத்தில் ஆக்டிவாக இருந்துட்டு வராங்க. நிறைய சீரியல்ஸ் அண்ட் விளம்பரங்களில் நிறைய நடிச்சிட்டு வராங்க. இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம். ஹீரோவா சூர்யா அப்படிங்கிற ரோலில் நடித்த அனீஸ் ரசித் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த சீரியலை இவர் ஒரு ஹீரோவா ரொம்பவே க்யூட்டாக அழகாக ஆக்ட் பண்ணியிருப்பார். ஒரு ஃபேவரட் ஒரு ஒரு ஆக்டர் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ஹிந்தி சீரியலை இவரும் நிறைய நடிச்சிருக்கிறாரு. இவங்க மனைவி ஹீனா லைபால் ரெண்டாயிரத்தி பதினேழுல திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவருக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா அந்த சந்தியா அண்ட் சூர்யா இந்த கேரக்டருக்காகவே நிறைய பேர் இந்த சீரியலை கண்டிப்பாக நம்ம பார்த்துருப்போம். ஒரு மிட்டாய் கடை வச்சிருப்பாரு, ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. தன் மனைவியை பார்த்தீங்கன்னா போலீஸாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பாடுபடுவார். கண்டிப்பாக இந்த சீரியல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இவரை. இது இவருடைய அன்று இன்று புகைப்படம். அடுத்தது சந்தியாவா ஆக்ட் பண்ண ஹீரோயினியா இந்த சீரியல் ஆக்ட் பண்ண தீபிகா சிங். முன்னாடி சொன்ன மாதிரி சூர்யா சந்தியா அப்படிங்கிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கும். இவங்களுடைய சீன்ஸ்லாம் நமக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லலாம். இவங்களும் ஒரு ஹிந்தி சீரியல் நடிகை, மூவிஸ் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ரோஹித் ராஜ் கேஎல் இவங்களை பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறாங்க. இப்போ இவங்களும் பார்த்தீங்கன்னா சீரியல்ஸ் அண்ட் மூவிஸ்லாம் பண்ணிக்கிட்டு வராங்க. தீபிகா சிங் இது இவங்களுடைய அன்று இன்று புகைப்படம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தியில் இருந்து தமிழில் டப் செய்யப்பட்ட சீரியல்களில் உங்களுக்கு எந்த சீரியல் ரொம்ப பிடிக்கும்? சிந்து பைரவி, மண்வாசனை, உள்ளம் கொள்ளை போகுதடா, என் கணவன் என் தோழன், இனிய இரு மலர்கள், நாகினி, இந்த சீரியல்களில் உங்களுக்கு எந்த சீரியல் ரொம்ப பிடிக்கும்? இந்த சீரியலை இந்த கேரக்டர் ரோல் என்னால் மறக்கவே முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரியும், இந்த மாதிரி சீரியல்ஸ்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப போட்டால் நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம new cines சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.